நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் சற்று முன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் வழங்குவதில் அதிரடி மாற்றம், மூன்று முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது, என் இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், யாருக்கெல்லாம் பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், எந்தெந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படுகிறது, அதேபோல் அரசு ஊழியர்கள் மற்ற துறையில் இருப்பவர்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறதா, என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன என்பது சார்ந்த கூடுதல் மூன்று முக்கிய அறிவிப்புகளை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பண்டிகைக்கு குடும்ப அட்டையின் அடிப்படையில் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கப்பட்டாலும் வழங்குவதில் புதிய நடைமுறை மாற்றங்களும் கொண்டுவரப்பட்டுள்ளன. குறிப்பாக முன்னுரிமை அட்டைதாரர்களுக்காக பொங்கல் பரிசு வழங்கப்பட்டிருந்தாலும் இந்த வருடம் பொங்கல் பரிசு வழங்குவதில் புதிய கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் யாருக்கெல்லாம் இந்த பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்படுவதில் திடீர் மாற்றம் சார்ந்த புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்றும் கடந்த இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. அதைத் தொடர்ந்து தற்போது குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு கடும் நிதி நெருக்கடியை சந்தித்து வரும் நிலையிலும் பொங்கல் பரிசு தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்புடன் சேர்த்து ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட உள்ளது. அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துபவர்களுக்கு பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கும் தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் பரிசாக பொங்கல் பரிசாக நியாய விலைக் கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக ரொக்கமாக வழங்கப்படும் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் பதினைந்தாம் தேதி வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையினை இந்த மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக, அதாவது வரும் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அன்று மகளிர் உரிமைத் தொகை பெற்று வரும் பயனாளிகளில் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் வங்கிக் கணக்குகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார்.
இதன் மூலமாக முன்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு வந்து பொங்கல் தொகுப்பாக அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இன்று ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசானது யாருக்கெல்லாம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது என்பது சார்ந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதே வகையில் அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா வந்து அரசு ஊழியர்கள், அதாவது மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், அதேபோல் வந்து முன்பு இருக்கக்கூடிய நடைமுறையில் சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருள் இல்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து மற்ற அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதேபோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேட்டி சேலைகளும் அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் பொங்கல் தொகுப்புடன் சேர்த்து இந்த இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதேபோல் ஆயிரம் ரூபாய் வந்து மகளிர் உரிமை தொகையானது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முன்னதாகவே பத்தாம் தேதி வரவு வைக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த மூன்று அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.